வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. டிசம்பர் 23. தலைப்பு பெருந்தகை. அளவுக்கு மீறி ஒருவர் உன்னிடம் மரியாதை காட்டுவாரேயானால் உங்கள் இருவரில் எவரிடமோ தவறு இருக்கின்றது என்று தான் பொருள். ஒன்று, அவன் அப்பாவியாக இருந்து உன்னை ஏதோ அதிக ஆற்றல் உள்ள மனிதனாக கற்பித்து கொண்டிருக்க வேண்டும். அல்லது உன் நயவஞ்சகமான வேடமும் நடிப்பும் அவனை ஏமாற்றி இருக்க வேண்டும். அல்லது அவன் உன்னிடமிருந்து சலுகையையோ லாபத்தையோ அளவுக்கு மீறி பெற திட்டமிட்டு கொண்டிருக்க வேண்டும். பிறரை ஏமாற்றாமல் வாழ்பவன் ஒரு நல்ல மனிதன். பிறரிடம் ஏமாறாமல் வாழ்பவன் ஒரு அறிவாளி. பிறர் ஏமாற்றுகின்றார்கள் என தெளிவாக உணர்ந்தும் அதை தெரிந்து கொள்ளாதது போல் நடித்து இயன்ற அளவிலும் பாதகமில்லாத முறையிலும் விட்டு கொடுத்து இருவரும் நலம் பெற காண்பவன் ஒரு பெரும் தகை. அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.